Welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நடப்பு கல்வியாண்டில் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் ஏப்ரல் மாதம் நடத்தப்பட இருக்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான வினாத்தாள் தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஸோ எப்போவுமே பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு 1 மந்த் 2 மந்த் இருக்கும்போது அந்த கொஷின் பேப்பர் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த கொஷின் பேப்பர் ப்ரிப்பரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்வுக்குழு வந்து பார்த்திங்கன்னா அந்த வினாத்தாள் வந்து தயாரிப்பாங்க. இப்போ ஒரு பப்ளிக் கொஷின் வந்து தயாரிக்கிறதுக்கு 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்வுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்வால்வ் ஆவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்வால்வ் ஆவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு 3 செட் ஆஃப் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணுவாங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வினாத்தாள் தயாரிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களில் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் செய்கிறதுக்கு மறக்காத நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டு. 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு வினாத்தாள் தயாரிப்பு பணிகள் தீவிரம். நடப்பு கல்வியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் நடத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவாகியுள்ளது மார்ச் ஏப்ரல். இதற்கான வினாத்தாள்கள் மற்றும் விடைத்தாள்கள் தயாரிப்பு பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது அந்த ஆன்சர் ஸ்கிரிப்டுன்னு வந்து சொல்லுவாங்க, கொஸ்டின் பேப்பரு. இந்த பணிகளில் பாடங்களில் நிபுணத்துவம் பெற்ற ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி பெரும்பான்மையான பாடங்களுக்கு வினாத்தாள் தயாரிப்பு நிறைவு பெற்றுவிட்டது. அதாவது பப்ளிக் எக்ஸாமினேஷன் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்றுவிட்டது. மீதமுள்ள பாடங்களுக்கு வினாத்தாள் தயாரிப்பு தீவிரமாக நடைபெற்று வருகிறது, தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து வடிவமைக்கப்பட்ட பல்வேறு பிரிவுகளிலிருந்து இறுதி வினாத்தாள்கள் தேர்வு செய்யப்படும். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதையடுத்து வடிவமைக்கப்பட்டுள்ள பல்வேறு பிரிவுகளில் இருந்து வினாத்தாள்கள் இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 3 செட் ஆஃப் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. 3 டைப் ஆஃப் கொஸ்டின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே வாங்க. இன்னும் ஒரு மந்த்து தான் நமக்கு இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 12த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் மார்ச் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. எப்போ கம்ப்ளீட் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 22ஆம் தேதி கம்ப்ளீட் ஆகுது. அதே மாதிரி 11த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் மார்ச் 4ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. எப்போ கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி கம்ப்ளீட் ஆகுது மார்ச். 10த்துக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்போ கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுத் தேர்வு நடத்துவதற்கான பணிகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வினாத்தாள் தயாரிப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஸோ மறக்காத வீடியோ மட்டும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Thank you.